அனைவருக்கும் வணக்கம். இந்த முத்தார் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தார். இப்போ திருப்பி வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்ரீவித்யா அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு ஜென்மம் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தையாக பேசும். அது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி கொடுக்கறது அது போன்ற வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பேசும். கேட்டால் நான் வந்து சமூக நீதி பேசுகிறேன், நாங்கள் வந்து ஆரியத்தை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லும். அதுவே ஒரு ஆரிய பொம்பளை அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியும் இல்லையா. அந்த பொம்பளை வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரலாக சீமானை வந்து ரொம்பவே அசிங்கமாக அநாகரிகமாக பேசுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்தார் இப்போ இன்டர்வியூங்கிற பேரில் வந்து உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா, இன்னொரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னன்னு சொல்லி, அதாவது என்னென்னா அந்த ரொம்ப வந்து அந்தரங்கம்லாம் பேசுவாங்கல்ல, இன்னொரு விஷயம் தெரியுமா, இன்னொரு விஷயம் தெரியுமான்னு. உடனே வந்து அது கேட்குது, என்ன சொல்லுங்க என்ன சொல்லுங்க அப்படின்னோடனே இந்த மாதிரி விஜயலட்சுமி விஜி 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 அவங்க பேசின ஆடியோ ஒன்றும் லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது ஏன்டா நார்மலாக கேட்க வேண்டியதானே, முத்தார் வந்து நார்மலாக சொல்ல வேண்டியதானே, இந்த மாதிரி விஜயலட்சுமி பேசின ஒரு ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க வேண்டியதானே. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஜி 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 தெரியுமா விஜி தெரியுமா, இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முத்தார் அவங்க வீட்டு சீமானு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி யாராவது ஒரு ஆளை வந்து இந்த மாதிரி பேசினா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படிலாம் ஒரு பொது பேட்டி எடுக்கிற நீ அது எந்த அளவுக்கு வன்மத்தோட உச்சியிலேருந்து நீ கேள்வி கேட்குறேன்னு தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சீமானோட ஒரு மயிரை கூட உன்னால் பிடுங்க முடியாது முத்தாரு. ஆனால் நீ என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியா? இதே மாதிரி திருப்பி பதிலுக்கு நாங்கள் பேச ஆரம்பித்தோம்னா உன் குடும்பம் பொழப்பெல்லாம் நாறி போயிடும். சீமான் ஆல்ரெடி அப்போயே வந்து கேஸ் போகிறேன்னு சொன்னார். அது என்ன நிலமையில இருக்குன்னு தெரில. ஆனால் நீ அடங்குற பாட தெரில. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து காத்திருக்கு உனக்கு, நீ பேச அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தூரி இருக்காள்ல, அவ வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வந்து கூட்டி கொடுக்குறா. ஏன்னா அந்த ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவ விஜயலட்சுமிகிட்ட கஸ்தூரி வந்து பேசியிருக்காங்க, அந்த ஆடியோ லீக்காக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீவித்யா என்ன சொல்லுதுன்னா கூட்டி கொடுக்குறானாம். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. ஏன்னா பணம் வாங்கி கொடுத்துச்சான். அதாவது கஸ்தூரி சொல்லி தான் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஜயலட்சுமி வந்து பணம் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோவில் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் இதாக ஒரு கற்பனை அடித்து அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. அப்போ வந்து கூட்டி கொடுக்குறா, அது நம்மளுக்கு தெரியும் கஸ்தூரி ஒரு சங்கி, அது பிஜேபியில் இருக்குன்னு சொல்லி. அதோட சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பழக்கம், அவர் சொல்லி அதுக்கப்புறம் அதாவது கஸ்தூரி சொல்லி சீமானை வந்து செய்கிறாராம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு கட்டமைக்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா சீமான் வந்து ஆரியம் பெட்டு போத்த கள்ள குழந்தையன், ஏதோ குழந்தை ஆரியம் பெட்டு போட்ட குழந்தை, நீ தான் ஆரியம் பெற்று போட்ட குழந்தை. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து எப்படி தான் நம்ம சொல்கிறதுன்னு தெரில. அதாவது திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி வந்து இருக்காங்க. அப்படியெல்லாம் வந்து பல வார்த்தைகளை வந்து அடுக்குது ஸ்ரீவித்யாலாம். நம்ம ஹார்ஸாக பேசணும் அப்படின்னு சொன்னாக்கா மான மரியாதைலாம் போயிடும். அடுத்தடுத்து பேசணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முத்தார் வந்து கள்ள குழந்தை இந்த இதை நான் அடுத்தவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த நாய் ஒன்று இருக்கு இல்லையா, நாய் தெரு நாய் வந்து அடுத்தவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை அந்த மாதிரி ஒரு நாய் மாதிரி நம்ம வந்து நினைக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விட்டுட்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளோ கேவலமாக இவ்வளோ கீழ்த்தரமாக வந்து இந்த முத்தார் பையன் வந்து பேசுனா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி சார்பாகவும் அடுத்தடுத்து நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னாக்கா அந்த விஜயோட அந்த அரசியல் வருகை இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீமான் வந்து ஆதரிச்சிட்டாரு. உடனே இவங்களுக்கெல்லாம் வயிறு எரிய ஆரம்பிச்சு. விஜய் வந்து திராவிடத்தை எதிர்த்துட்டாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரியத்தை வந்து எதிர்த்துட்டாரு, ஆனால் சீமான் எதுக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ வித்யாவுக்கு வயிறு எரியுது. ஐயோ சீமான் வேற வாழ்த்துறாரு அப்படின்னு சொல்லி நல்லா வயிறு எரிஞ்சே சாங்கோடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.